நண்பர்களே, வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி எல்லாரும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுனா எனக்கு அது இன்னும் மோட்டிவேஷனா இருக்கும். நீங்க படத்துல பாக்குற இந்த தேன் மாதிரி இருக்கிற குளவி பேர் தான் இந்த கதண்டு. ஒவ்வொரு பகுதிக்கு ஏத்தாப்புல வெவ்வேறு பெயர்கள் அழைக்கப்படுது. அதாவது இந்த கதண்டு வந்து தேன் மாதிரி இருந்தாலும் இந்த கதண்டுக்கும் தேனுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. தேனியால ஒரு முறை மட்டும்தான் கொட்ட முடியும். ஆனால் இந்த கதண்டு மீண்டும் மீண்டும் கொட்டும் தன்மை கொண்டது. காரணம், தேனி ஓட கொடுக்குகள் ஒரு முறை கொட்டுனதுக்கு அப்புறம் முடிஞ்சிடும். ஆனா இந்த கதண்டு கொடுக்கு எத்தனை தடவை கொட்டினாலும் முடியாது. அதே போல தேனியை விட இந்த கதண்டோட விஷம் பல மடங்கு சக்தி வாய்ந்தது. இது தேன் மாதிரி இல்லாம மரத்தூள் அப்புறம் களிமண் போன்றவற்றை வைத்து கூடு கட்டுது. இந்த கதண்டுக்கு ஞாபக சக்தி அதிகம். அதை துன்புறுத்தினவங்களை விடாது தேடி வந்து பழிவாங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன நண்பர்களே, இன்னைக்கு கதண்டை பத்தி தெரிஞ்சுக்கணும். இது மாதிரியான வீடியோக்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.